என்னன்னு பார்க்குறீங்களா? நம்ம கார் வச்சிட்டு இருக்கீங்கன்னா இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு தேவை. நீங்கள் வந்துட்டு காரோ பைக்கோ வச்சிட்டு இருக்கிறீங்கன்னா இந்த ப்ராடக்ட் தேவை. அப்படி என்ன இருக்கு, இந்த ரேட்டுக்கு இவ்வளோ கொடுப்பாங்க அப்படின்றது அன்பிலீவபிள். ஸோ இதை நம்ம அன்பாக்ஸ் பண்ணி பார்க்க போகிறோம். இதை பையிங் பண்ணுற லிங்க் அப்படின்றது நான் கீழே வந்துட்டு கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா பயன்படுத்திக்கோங்க. தேவைன்னா இல்லை, கார் வச்சுட்டு இருக்கீங்கன்னா இந்த சின்னதாக இருக்கு பார்த்தீங்களா, இது ரொம்ப முக்கியம். அப்படி என்னதான் இதில் இருக்கு அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போறீங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நம்ம எஸ்டர்டே கூட ஒரு வீடியோ பண்ணியிருந்தேன் நான், இது போல் கார் ரிலேட்டடாக. இந்த கார் முதல்ல வாங்க போகிறவங்க எல்லாத்துக்குமே கவனமாக இருங்க. ஏன்னா நான் வந்துட்டு தப்பு பண்ணி அதில் வந்துட்டு சிக்கிக்கிட்டேன். ஸோ நீங்களும் அந்த மாதிரி ஆகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து உருவாக்கியிருந்தேன். அதை போய் பாருங்க. ஸோ கண்டிப்பாக அதை நீங்கள் எல்லாம் பார்க்கணும். கார் வாங்க போறீங்க, இல்லை கார் வாங்க வாங்கலை எப்படியா தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். என்னைக்காவது ஒரு நாள் கார் வாங்கக்குள்ள யூஸாக இருக்குங்க. சரி, ஓகே. இப்போ இந்த ப்ராடக்ட்டில் என்ன இருக்குது, என்னென்ன பொருள், என்னென்ன விஷயங்களுக்கு நமக்கு தேவைப்படுது அப்படின்றது எல்லாத்தையுமே நம்ம ஓப்பன் பண்ணி ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இதை பை பண்ணுற லிங்க் அப்படின்றது கீழே இருக்குது. உடனே இது வந்துட்டு வாங்கிட்டு இவர் ஏதோ ஸ்பான்சர் பண்ணுற அப்படின்னு சொல்ல நினைக்காதீங்க. என்கிட்ட காசு இல்லை. அந்த டைம்ல வீட்டில் இருந்த சில்லற காசெல்லாம் பொறுக்கி போட்டு நான் என் கை காசு கொடுத்து வாங்கி இப்போ ரிவ்யூ போட்டுட்டு இருக்கேன். அதனால தான் சொல்கிறேன், ப்ராடக்ட் சூப்பராக இருக்குது, அதனால தான் சொல்கிறேன். சரி, ஓகே கைஸ், வாங்க போகலாம். இப்போ நம்ம போயிட்டு அங்கே போய் செக் பண்ணி பார்ப்போம். ஓப்பன் பண்ணிடலாம். ஓகே, இப்போ வந்துட்டு பாக்ஸ் ஓப்பன் பண்ணி என்னென்ன இருக்குன்னு பார்த்துடலாங்களா? நைஃபை காணோம், நைஃபை காணோம். இதோ இங்கே இருக்கு. அதிகமாக அன்பாக்ஸ் பண்ணக்குள்ள நல்ல நைஃபாக வாங்கி வைக்கணுங்க. எப்போவுமே நீங்கள் ஒரு பாக்ஸ் ஓப்பன் பண்ணலாம், டேமேஜ் இதெல்லாம் பார்த்துக்கணும் நீங்கள் அன்பாக்ஸ் பண்ணுறீங்கன்னா. ஓகே, நிறைய ப்ராடக்ட்டு நல்ல நல்லதாக இருக்குதுங்க, கம்மி கம்மி ரேட்டில். எனக்கே தெரியல, நான் எதையுமே நம்பலை. எல்லாம் ஆர்டர் போட்டு வாங்கும் பொழுது இது டன். பரவாயில்லையே, நான் ஏதோ இதுவாக இருக்கும்னு நினச்சேன். நல்லா பேக்கெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. யோசிச்சுட்டே இருக்கிறீங்களே என்ன என்ன என்னன்ட்டு. இங்கே பாருங்க என்னென்ன டூல் இருக்குது அப்படின்றத போட்டிருக்காங்க. ஸோ இவங்களுடைய அட்ரஸும் இதில் இருக்குது. அட்ரஸ் இதெல்லாம் காமிக்கிறதுனால ஸ்பான்சர்லாம் கிடையாதுங்க, எப்பயும் சொல்கிறேன். என் கை காசு. அப்படி ஒருவேளை நிறைய ஆர்டர் போச்சுன்னா இவ்வளோ ரேட்லாம் இல்லை, இதையும் நினச்சி பயந்துடாதீங்க, இவ்வளோ ரேட்லாம் இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு சூப்பராக வந்துட்டு இதில் போட்டிருக்காங்க. ஐயோ, பேர் பார்த்துட்டீங்களே, சரி பரவாயில்ல பார்த்துட்டு போங்க. ஓகே, இப்போ ஓப்பன் பண்ணிடுவோம். ஓப்பன் பண்ண உடனே நமக்கு ஒரு டப்பா கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி இது எதுக்கு சொல்கிறேன், இதுவும் எதுக்குன்றது. அடுத்தது வேற என்ன இருக்கு, ஒரு கத்தி கொடுத்துருக்குறாங்க.
அடுத்தது என்ன? அடடே, முக்கியமானது முக்கியமானது பஞ்சர் ஓட்டுற, அதாவது பஞ்சர் ஓட்டுற பார்த்தீங்களா, அதில் வர்றது கொடுத்துருக்காங்க. அண்ட் இன்னொரு முக்கியம் என்னன்னா, இந்த மார்க்கர் இருக்குது பாருங்களேன், அதுவும் கொடுத்துருக்குறாங்க. இங்கே பாருங்களேன், இந்த கேப்பு. ஸோ தனியாக வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன், கேப் வந்துருச்சு. அடுத்தது என்ன? இது என்னது? ஓ, கை Gloves. எங்கேயாவது பஞ்சர் ஆயிடுச்சுன்னா நம்ம கை அழுக்காகாமல் இருக்கிறதுக்கு. நானும் நகமே வெட்டல, ஊரில் சுற்றி சுற்றிட்டு அடப்பாவி. இந்த கிளினிக் ப்ளஸுக்கும் இவங்களுக்கும் ஏதோ லிங்க் இருக்கும் போல். கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு வந்திருக்குது. அண்ட் அடுத்தது நம்ம வந்துட்டு ஆப்ரேட் பண்ணுறது அப்படி வந்துட்டு டூல் கிட்ட ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது நம்ம வந்துட்டு இந்த சொருகி திருவுரலையும் அந்த கேப்பை பெருசு பண்ணுறதுக்கு இது கொடுத்துருக்குறாங்க, அந்த இது போட்டு. அடுத்தது என்ன? செம்மைங்க, இதுதான் பயங்கரமாக இருக்குது பார்க்க, நல்லா இதுவாக குவாலிட்டியாக இருக்குது. ஓகே, அதாவது நீங்கள் பார்த்துட்டீங்கல்ல முன்னாடியே பஞ்சர் கிட்டு தாங்க வாங்கியிருக்கிறேன். இங்கே பாருங்க, இது எதுக்காகனா ஏதாவது ஆணி குத்தி இருந்ததுன்னா வச்சுக்கோங்களேன், அதை அப்படியே வந்துட்டு இப்படி மாட்டி டபுக்குன்னு வந்துட்டு இழுத்தரலாம், டயரில் மாட்டி இழுத்தரலாம். பரவாயில்லையே, நல்லா இருக்குது. ஸோ இதில் இன்னும் நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று ஒன்றுத்தையும் எக்ஸ்பிளைன் வேறு பண்ணியிருக்கிறாங்க. இதுலேயே கவர்லேயே போட்டிருக்காங்க பாருங்க, இந்த டூல் கிட் எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு. குவாலிட்டியாக இருக்குது. நான் பைக்கில் பஞ்சர் ஓட்டியிருக்கேன். இதை லைட்டாக இன்னிக்கி விட்டுட்டு இது கேப்பில் வந்துட்டு போட்டுருவாங்க. இது கேப்பில் போட்டுட்டோம்னா இதை ஒட்டிட்டு, ஆ ஓகே, கேப்பு கரெக்டாக தான் இருக்குது. இந்த இது கேப்பில் போட்டு இது போட்டு அழுத்திட்டு இன்சர்ட் பண்ணிட்டு எடுத்துட்டோம்னா பசெல்லாம் தடவி போடணும். அது ஒரு ஏதாவது இஷ்யூ நடந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இதுலேயும் கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஒன்று ஒன்லேயே வந்து டென் பீசஸ் இருக்குது. ஹெவி டியூட்டி, ஸோ குயிக்காக வந்துட்டு எல்லாமே பஞ்சர் இதுவாகிடும். ஸோ இதில் வேறு வந்துட்டு இது எப்படி ஆப்ரேட் பண்ணும் அப்படின்றதுன்னு சொல்லியிருக்காங்க. நல்லாயிருக்கு. Gloves இதுக்கும் வந்துட்டு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்குறாங்க. இதுதான் நல்லா இருக்குது, பிடிச்சிருக்கு. ஸோ நைஃபு, இது அந்த மேலே தூக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா, அதை கட் பண்ணுறதுக்காக அந்த நைஃப் அப்படின்றது கொடுத்துருக்குறாங்க. இந்த ஸ்ப்ரே எதுக்குன்னா, நம்ம இந்த சோப்பு தண்ணியை போட்டு கலக்கிக்கிட்டு அந்த நம்ம பஞ்சர் ஓட்டணும் இல்லைங்களா, அதில் வந்து இப்படி ஸ்ப்ரே அடித்து பார்த்தா அதில் நுர வர்றது தெரியும்ல, பபுள்ஸ் வர்றது தெரியும். அதுக்காக வந்துட்டு இது கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே இந்த பேக்கில் நம்ம போட்டு கேரி பண்ணி எடுத்துகிட்டு போய்க்கலாம். நம்ம போகிற இடத்துக்கு எல்லாத்துக்குமே வண்டியில் அப்படியே போட்டு வச்சிட்டிங்கன்னா போதும். ஒரு காரை வச்சுட்டு இருக்கீங்கன்னா கம்பல்சரி இந்த ப்ராடக்ட் அப்படின்றது உங்களுக்கு தேவை. Because இப்போ எல்லா காருமே டியூப்லெஸ் டயர் தான் வருது. டியூப்லெஸ் டயர் பஞ்சர் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்துட்டு கண்டிப்பாக இந்த கிட்ட வந்து தேவைப்படும். அதே போல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பஞ்சர் ஆனால் டியூப்லெஸ் டயரில் பஞ்சர் ஓட்டினா மட்டும் போதுமா, நம்ம வந்து பஞ்சர் கா காற்று பிடிக்கிற பம்பு தேவை தானே. அந்த வீடியோவையும் அதையும் நான் வாங்கியிருக்கேன் நானே. அந்த வீடியோவுக்கான லிங்க்கும் கீழே கொடுக்குறேன், அந்த ப்ராடக்ட்டுக்கான லிங்க்கும் கீழே கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைன்னா பயன்படுத்திக்கோங்க. சூப்பராக இருக்குதுங்க, செம்மையாக இருக்குது, நல்லா இருக்கு, குவாலிட்டியாகவும் இருக்குது. கவர் நல்லா ப்ரீ நல்லா அங்கங்கே ஏனோ தானோன்னு கொடுக்காம நல்லா வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க.
உங்களுக்கு ரேட்டு தானே, கீழே லிங்க் கொடுத்துருக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். ஆனால் இதில் இந்த ரேட்டே கிடையாது, இதில் நீங்கள் எதிர்பார்க்காத ரேட் அப்படின்றது தான் அதில் இருக்கும். மறக்காமல் கீழே போய் செக் பண்ணி பாருங்கள். பாய்.